ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வட்டுக்கோட்டையில் உள்ள
பிரத்யங்கிரா தேவி சக்தி பீடம்.
இங்கே ஏன் போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மூட்டை மூட்டையாக செத்தல் மிளகாயை யாக குண்டத்துக்கு கொட்டி ஒரு வித்தியாசமான ஒரு யாக குண்டம் வளர்க்குறார்கள். அதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம் இந்த கோயிலில். வாங்கோ, வீடியோக்கு போகலாம்.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கைலக்ரீம் சகலக்ரீம் பிரத்யங்கிராம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கைலக்ரீம் ஆசகலக்ரீம் சகலக்ரீம் பிரத்யங்கிராம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கைலக்ரீம் ஆசகலக்ரீம் சகலக்ரீம் பிரத்யங்கிராம்பிகா ஓம் ஹ்ரீம் விமோமோர்த்தி வாஜி விபப்பி ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் விமோர்த்தி வாஜி விபப்பி ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் விமோர்த்தி வாஜி விபப்பி ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் விமோர்த்தி வாஜி விபப்பி ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கைலக்ரீம் ஆசகலக்ரீம் சகலக்ரீம் கைலக்ரீம் ஆசகலக்ரீம் சகலக்ரீம் பிரத்யங்கிராம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கைலக்ரீம் ஆசகலக்ரீம் சகலக்ரீம் பிரத்யங்கிராம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கைலக்ரீம் ஆசகலக்ரீம் சகலக்ரீம் பிரத்யங்கிராம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கைலக்ரீம் ஆசகலக்ரீம் சகலக்ரீம் பிரத்யங்கிராம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் வீராணமுண்டாய உமாயை ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் தத்தரோதி ஸ்வாஹா. ஓம் மாமதிவாமினி ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் வினோதினி ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் சிக்காதகிரணி ஸ்வாஹா. ஓம் ஐம் குச்சபாதாங்கி ஸ்வாஹா. ஓம் நேத்திரகிரணி ஸ்வாஹா. ஓம் அஸ்திரசக்திகாயை ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கைலக்ரீம் ஆசகலக்ரீம் சகலக்ரீம் ஓம் ஹ்ரீம்.
போடட்டுமா? கூட்டி கொண்டு வந்து போடுறாக்கள் போடுங்க.
ஹோமத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசை திதியிலே இந்த சிறப்பான ஹோம வழிபாடு நடைபெறுகின்ற வேளையிலே இந்த அம்பிகையினுடைய மூல மந்திரத்திலே சொல்லப்படுகிறது, சகலவிதமான வியாதிகள், ரோக நிவர்த்திகள், அதனைத் தொடர்ந்து எங்களுடைய எதிரிகள், அதாவது காமக்ரோதமாக சொல்லப்படுகின்ற 6 விதமான எதிரிகள் எல்லாம் அழிக்கக்கூடியதும், சகல சத்துருக்களை எல்லாம் அழிக்கக்கூடியதும், பலவிதமான நோய்களை எல்லாம் நீக்கி நல்வாழ்வரவும், எதிரிகள் நோய்கள் எல்லாம் நம்ம அண்டி வராமல் தடுத்து ஆட்கொள்ளக்கூடியது இந்த பிரத்யங்கிர அம்பிகைக்குரிய சிறப்பு அம்சம். ஆகவே இந்த பிரத்யங்கிர அம்பிகைக்குரிய சகல கஷ்டங்கள், துக்கங்கள், சகல விக்னங்கள் இவையெல்லாம் நீங்குவதற்கும் இங்கே பலவிதமான தர்ம வழியை சம்பாதிக்கப்பட்ட சமித்த வகைகள், தானிய வகைகள், பல வர்க்க வகைகள், இன்னும் பல திரவியங்களினாலேயும் நல்ல சுத்தமான நெய்யினாலேயும் அம்பிகைக்கு எங்களது இந்த திரவிய ஹோமங்கள் நடைபெறுவதற்கு அம்பிகைக்கு இங்கே சமண கும்ப பூஜைகள் முறையாக நடைபெற்று பரிவாரமாக இருக்கக்கூடிய பலவிதமான பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கும்பங்கள் பூஜைகள் எல்லாம் நடைபெற்று ஒவ்வொரு அமாவாசையிலையும் நடைபெறுவதை இங்கே இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு அமாவாசையிலே நீங்கள் மாலையிலே இங்கே வந்து இந்த ஹோம வழிபாடிலே வழிபடுவதாம். அந்த இடத்துல இங்கே சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால் அம்பிகைக்குரிய செத்தல் மிளகாய் என்று சொல்லப்படுகிற நிகம்பலா என்று சொல்லப்படுகின்ற பிரத்யங்கிர அம்பிகைக்கு நிறமான இந்த செத்தல் மிளகாயினாலே இங்கே ஹோமம் செய்வது அநேகமாக இந்த இடத்திலே பெரும்பாலும் வேறு ஒரு ஆலயத்தில் கூட நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். இந்த ஆலயத்திலே மட்டும்தான் இந்த ஹோம குண்டத்திலே இந்த செத்தல் மிளகாய் இங்கு ஹோமம் பண்ணுகிறார்கள். பெரும்பாலும் இங்கே பார்க்குறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ இருக்கும் இந்த செத்தல் மிளகாய். ஒவ்வொரு பக்தர்களும் தங்களுடைய வேண்டுதல்களை வேண்டி அந்த தட்டங்களிலே அந்த பெட்டியிலே பலவிதமான ஒரு 100 கிராம் இந்த செத்தல் மிளகாயை எடுத்து வைத்து அவருடைய பிரார்த்தனைகள் என்ன இருக்கோ அந்த பிரார்த்தனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணி இங்கே சொல்லப்படுகின்ற மந்திரங்களை எல்லாம் காதுகளினாலே அவர்கள் கேட்டு இந்த துன்பங்கள் நீங்க வேணும், சகல வியாதிகள் நீங்க வேணும் என்றெல்லாம் நினைத்து இந்த ஆலயத்தை சுற்றி வந்து அந்த சித்தமிளகாயை இந்த அக்னியிலே அக்னி பகவானுக்கு ஹோமம் பண்ணுகின்ற பொழுது அந்த அக்னி பகவான் இந்த சகல திரவியங்களுடைய பலன்களை எல்லாம் அந்த அங்கே போடப்படுகின்ற நாடி என்று சொல்லப்படுகின்ற அந்த நாடியினோட கும்பத்திலே சேர்த்து அந்த கும்ப நீரை கொண்டு போய் நாங்கள் இறைவனுடைய திருமேனியிலே அபிஷேகம் செய்கின்ற பொழுது அதனுடைய பலன்களை எல்லாம் உரிய நேரத்தை அந்த அம்பிகை அடியார்களுக்கு அம்பிகை கொடுப்பார் என்பதை சொல்லி இந்த அக்னி பகவானை ஹோமம் பண்ணுகின்ற பொழுது இவ்வளவு திரவியங்களையும் இந்த அக்னி பகவான் வாங்கி இறைவனுடைய கொண்டே சேர்க்கிறார். இதை இறைவனுக்கும் எங்களுக்கும் இடையிலே உள்ள ஒரு தூதுவராக இருக்கக்கூடியவர், அதாவது அக்னியம் தூதம் பிரணீமகே வேதங்கள் சொல்லுகிறது. ஆகவே இந்த அக்னி பகவானுக்கும் இறைவனுக்கும் இடையே தூதுவராக ஒரு மீடியேட்டராக இருக்கக்கூடியவர் இந்த அக்னி பகவான். இந்த அக்னி பகவான் தான் இந்த திரவியங்களை எல்லாம் வாங்கி நாங்கள் சும்மா வெறுமனே அக்னியில போட்டால் ஒரு பலனில்லை. அதற்குரிய மந்திரங்களை, வேத மந்திரங்களை எந்த அளவு பக்தி பூர்வமாக ஜெபம் பண்ணுவதனாலேதான் இந்த அக்னியிலே இந்த செத்தவங்களாக பாருங்கள், எந்தவித இடையூறுகளையும் யாருக்குமே கொடுக்காமல் இந்த அக்னி பகவான். ஆகவே நீங்கள் இலங்கையில பலவிதமான ஆலயத்தில் பார்க்கலாம். ஆனால் இந்த ஆலயத்திலே மாத்திரம்தான் இப்படியான ஒரு விதமான சிறப்பான ஹோம வழிபாடு நடைபெறுகின்ற பக்தி அடியார்கள் இங்கே தங்களுடைய நேர்த்திக்கடன்களை நேர்த்துவதற்கு இங்கே பலவிதமான திரவியங்களை அக்னியிலே ஒவ்வொருவரும் தாங்கள் கொண்டு வந்து இந்த அக்னியில தங்களுடைய பேரை நட்சத்திரங்களை மனதிலே சொல்லிக் கொண்டு சகல கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் நீங்க வேணும் என்று பிரார்த்தனை பண்ணி இந்த அம்பிகையினுடைய ஹோம பூர்த்தியிலே இப்பொழுது வசோத்தார ஹோமம், உபசார ஹோமம் நடைபெற்று மகா பூர்ணாகுதி நடைபெற இருக்கின்றன. அம்பிகையினுடைய திரவியங்களை எல்லாம் அக்னி பகவான் வாங்கி சமித்து அதனுடைய பலன்களை தர வேண்டும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. அதேதான் சொல்லப்படுகிறது. இந்த சமூகத்திலே பாருங்க, அக்னா விஷ்ணோடதோடு தேவாவர்த்தந்து வாங்கிறாம் ஜும்னேர்வாஜி விராகடம் போய் செஞ்சமே மயச்சமே பயஞ்சமே சமே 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 சொல்ல ஒரு பொழுது அந்த எனக்கு இதனுடைய அக்னி பகவான் கொடுக்கப்பட்ட திரவியங்களுக்குரிய பலன்களை எல்லாம் ஒவ்வொரு திரவியத்தினுடைய பலனையும் தர வேண்டும் என்று இந்த சமகம் சொல்லுகிறது. ஆகவே நாங்கள் ஹோம பூர்த்தியிலே பெரும்பாலும் இந்த வசோத்தார ஹோமம் என்று சொல்லுகின்ற பொழுது பலவிதமான சமே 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 என்று நிறைய வந்து கொண்டே இருக்கு. ஒவ்வொரு ஒரு திரவியத்தினுடைய பலனையும் தர வேண்டும் என்று அக்னி பகவானை நாங்கள் பிரார்த்தனை. இந்த அக்னி பகவானை இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த அக்னி பகவானுக்கு 7 நாக்குகள் இருப்பதாக ஆகமங்கள் வேதங்கள் வலியுறுத்துகின்றது. எங்களுக்கெல்லாம் இறைவன் ஒரு நாக்கை படைத்து வைத்திருக்கிறார்கள். ஒரு நாக்கிலேயே எங்கள் இறைவன் பலவிதமான சுவைகள், அறு சுவைகளை எல்லாம் இந்த ஒரு நாக்கிலே இறைவன் கொடுத்திருக்கிறார். இந்த அக்னி பகவான் வந்து ஒவ்வொரு ஒரு சுவைகளுக்கும் ஒவ்வொரு ஒரு நாக்குகளை இந்த அக்னி பகவான் உருவாக்கி கிரண்யா, கனகா, தக்ஷா, கிருஷ்ணா, சுப்பிரபா, விரக்தா, பகுரூபம் சொல்லப்படுகின்ற 7 நாக்குகளை குருக்கள் அவர் அந்த அக்னியில் அந்தந்த திக்குகளிலே அந்தந்த நாக்குகளை பூஜை பண்ணி இந்த ஹோம வழிபாடு அம்பிகைக்குரிய இந்த ஜோதி குண்டத்திலே 7 நாக்குகளிலேயும் அந்தந்த திரவியங்களை கொடுத்து அந்த ஹோம வழிபாடுகளுடைய பலன்கள் எல்லாம் இந்த வந்திருக்கக்கூடியவர்களுக்கும் இங்கே வராத இருந்து ஒலி வாங்கிய மூலமாக கேட்பவர்களுக்கு எல்லாம் இந்த பிரத்யங்கர அம்பிகையினுடைய பாவ கடக்கோணம் வந்து இந்த ஹோமத்தை எல்லாம் நடாத்தி கொண்டிருக்கின்ற சித்தங்கரி மகா பெரிய உலக மகா குருக்கள் பெரிய மதுசூதன குருக்கள் ஐயா அவர்கள் பலவிதமான கும்பாபிஷேகங்களை எல்லாம் நடாத்தி சர்வ சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய மன்ன கும்பாபிஷேகம் இலங்கையிலே மேக்சிமமான 49 குண்டங்களை உருவாக்கி கும்பாபிஷேகம் செய்த பெருமை அவர்களுடைய மன பக்தி தான் இங்கே அக்னி பகவான் ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகின்ற அமாவாசை கீழே வந்து இங்கே வரக்கூடியவர்கள் வந்து தரிசித்து அம்பிகை திருவருளாக பிரார்த்தனை. இப்பொழுது ஹோம வழிபாடு அம்பிகை இருக்கிற அம்பாளுக்கு வஸ்திரம் யுவாதவாத பரிவீத ஆகாதகத்ரீலான் பவனிராஜமானः கிரந்தீராஜ கவயண்டயந்தி பவதிரோ மனசாதேவ யந்திரः. ஓம் வஸ்திரம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்ணாவதி. ஓம் ஓம் அக்னா விஷ்ணு ததோர் தேவாவர்தந்த வாங்கிரः யப்னைர்வாஜி விராகதம் பாதஸ்தமே பிரசவஸ்தமே பிரயதிஸ்தமே பிரதீதிஸ்தமே தீதிஸ்தமே கிரஸ்தமே சரஸ்தமே ஜோரஸ்தமே கிராமஸ்தமே சுருஸ்தமே ஜோதிஸ்தமே சமஸ்தமே பிராணஸ்தமே வானः யமீசானஸ்தமே துஸ்தமே துத்தஞ்ச மகாவீரஞ்ச மே வாஸ்தமே பலஸ்தமே சக்ஷஸ்தமே புரோக்தஞ்ச மே சக்ஷஸ்தமே பலஞ்ச மகோதஸ்தமே தகஸ்தமாயுஸ்தமே ஜராஸ்தமாத்மாதமே தனோதமே தர்மதமே வர்மதமே அங்காணி.